Hey guys, welcome back to our channel Hollywood Hub. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான ஆலில் போட மறந்துடாதீங்க கைஸ். மார்வெல்லில் தானஸ் ரோல் எடுத்து பண்ண ஆக்டர் ஜாஷ் ப்ரோலினை டிசியில் கேஸ் பண்ணுறதுக்காக இப்போ பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிற ரூமர் போயிட்டுருக்கு. ஜாஷ் ப்ரோலினை பார்த்தீங்கன்னா லேண்டன் சீரீஸுக்காக Hal Jordon ரோலுக்காக நம்ம டிசி அப்ரோச் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பூஸ்டர் கோல்டு ரோலுக்காக குமாயில் நஞ்சானியை கேஷ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ரூமர்ஸ் வந்துட்டு இருந்தது. இப்போது அகைன் நம்ம ஜாஷ் ப்ரோலினை க்ரீன் லேண்டன் சீரீஸுக்காக கேஷ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ரூமர் வந்துட்டுருக்கு. ஸோ இந்த நியூஸ் எதுவுமே இதுவரை கன்ஃபார்ம் செய்யப்படல டிசி சைட்லேருந்து, இப்போதைக்கு ரூமராக தான் இருக்குது. Josh Brolin Hal Jordon ரோலுக்காக செட் ஆவாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா என்ன கேட்டால் அது ஒரு டவுட்டு தான். சூப்பர்மேன் ரோலுக்கு யங்கான ஆக்டரை கேஷ் பண்ணியிருக்காங்க. பட் இப்போ மற்ற ரோலுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வயசான ஆக்டரை கேஷ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து என்னை பொறுத்தவரை ஒரு முக்கியமான கன்சர்னாக இருக்கும். ஒரு யங்கான ஆக்டரை கேஷ் பண்ணால் ஸோ ஃப்யூச்சரில் அவரை வச்சு நிறைய ப்ராஜெக்ட்டுக்கு கேஷ் பண்ணலாம். வயசானவராக கேஷ் பண்ணாமல் யங்கான ஆக்டரை பார்த்து கேஷ் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். எனக்கு டிசி பற்றி அவ்வளோவா தெரியாது. டிசி ஃபேன்ஸ் யாராவது இருந்தால் நம்ம Josh Brolin Hal Jordan ரோலுக்கு செட் ஆவாரா ஆக மாட்டாரா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. என்னென்னு தெரியல, டிசி இப்போது மார்வலில் ஆக்ட் பண்ண ஆக்டர்ஸ் மேலே ஒரே கண்ணாக இருக்காங்க. மேபி நம்ம ஜேம்ஸ் கன்னோட வேலையாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. கார்டியன்ஸ் ஆஃப் the Galaxy மூவியில் அவர் கூட ஒர்க் பண்ண ஆக்டர்ஸை மேபி அவர் டிசியில் கொண்டு வர்றதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. கேரன் கில்லனை கூட பாய்சன் ஐவி ரோலுக்காக கேட்டுட்ருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கூட ரூமர்ஸ் இப்போ சுற்றிட்டுருக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் அப்புறம் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. See you in another video. Stay tuned.